அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இப்பொழுது நாம் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே முதல் 10 நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சத்தியம் செய்து கூறப்பட்ட 10 நாட்கள். இந்த 10 நாட்களும் நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த 3 துஆக்களையும் ஓதுவோம். அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆக்கள் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை அல்லாஹ் உயர்த்துவான். நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகளை நீக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த 3 துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த 3 துஆவையும் ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் இந்த துஆக்களை ஓதி வருவோம். மிகச்சிறந்த துஆ. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே 25வது அத்தியாயத்தின் 65வது வசனத்தில் குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ, ரப்பன ஸ்ரிஃப் அன்ன அஸாப ஜஹன்னம் இன்ன அஸாபஹா கான கராமா. ரப்பன ஸ்ரிஃப் அன்ன அஸாப ஜஹன்னம் இன்ன அஸாபஹா கான கராமா. எங்கள் இறைவனே, எங்களை விட்டும் நரக நெருப்பின் வேதனையை திருப்புவாயாக, நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமாகும் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம். ஏனென்றால் இந்த முதல் 10 நாட்களில் அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அந்த அரஃபாவுடைய நாளில் அங்கே அரஃபாவிலே இருக்கக்கூடியவர்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். நம்மால் அங்கே செல்ல முடியாது இருக்கின்றது. ஆனால் அந்த நாளிலே நாம் இங்கே இருந்து நோன்பு நோற்றவர்களாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தருவான். அதே போன்று நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். இரண்டாவது துஆ, ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன்மீது நம்பிக்கை கொண்டோம், எங்களுக்கு எங்கள் பாவங்களை மன்னித்து அருள் செய்வாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று வரக்கூடிய இந்த துஆ அல் குர்ஆனினுடைய 3வது அத்தியாயத்தின் 16வது வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு துஆ இருக்கின்றது. இது எப்படிப்பட்ட துஆ என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சுவனத்து பொக்கிஷம் என்று நபி அவர்கள் சிறப்பித்து கூறிய ஒரு துஆ தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹுவின் உதவி இல்லாமல் விலகிச் செல்லவோ ஆற்றல் பெறவோ முடியாது என்று வரக்கூடிய இந்த துஆ புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 6384வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு துஆ. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகள் நீங்க வேண்டுமா? நாம் சோர்வாக இருக்கின்றோமா? இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை மாற்றுவான். நம்முடைய வாழ்க்கையை பல மடங்காக அல்லாஹ் உயர்த்துவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.